Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உண்மை அஸ்ட்ரோ திரு செல்வராம் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுக்குமே போகாம வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாக தான் இருக்கு. ஒரு சிலர் வந்து எத்தனையோ வழிபாடுகள் பண்றாங்க, அவங்களோட வாழ்க்கையில வந்து பெரிய அளவுக்கு வந்து முன்னேற்றம் இருக்கிறது இல்ல. ஏன் இந்த முரண்பாடு?
ஒருத்தர் பிறக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் ஃபிக்ஸட் பண்ணிடுறாங்க, இவங்க இவங்க இப்படி இப்படி தான் வாழணும்னு சொல் வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்க கரு உருவாகிறப்பவே அது தீர்மானிக்கப்பட்டுருது. பிறக்கிறப்ப கூட கிடையாது, கரு உருவாகிறப்பவே ஒரு மனிதன் இந்தந்த நாளில் இந்த டைமுக்கு இங்கே இருக்கணும், இப்படி வாழணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி தீர்மானிக்கப்பட்டுருது. அப்போது கோயிலுக்கு போனாலும் போகலைனாலும் ஒரு மனிதனுக்கு என்ன தீர்மானிக்கப்பட்டிருக்கோ அது கிடைக்கத்தான் போகுது, கிடைக்காம இருக்க போறதில்லை. ஆனால் நல்லா இருக்காங்கன்னா வெளிப்படையாக பார்த்து நம்ம நல்லா இருக்காங்கன்னு முடிவு பண்ணிடக்கூடாது. வசதி வாய்ப்புகள் வேணா இருக்கலாம், ஆனால் மற்றபடி உறவுகள் சார்ந்த வகை, ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், கணவன் மனைவி, குடும்பம் சார்ந்த வகையில் என்ன ஒரு நிம்மதி இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சார்ந்த வகையில் குறைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். இங்கே வந்து கோயிலுக்கு போகிறது அப்படின்றது கோடீஸ்வரன் ஆகிறது கிடையாது. இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, கோயிலுக்கு போனால் ஒருத்தன் ஒருத்தர் கோயிலுக்கு போயிட்டு மாடி மேலே மாடி கட்டிட்டாரு அப்படின்னா பெரிய ஆள் ஆயிட்டாருன்னா உடனே ஊரில் உள்ள எல்லாரும் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவன் கோயிலுக்கு போய் தான் கோடீஸ்வரன் ஆனா நினச்சிக்கிட்டு, அவன் கோயிலுக்கு போனாலும் போகலைனாலும் கோடீஸ்வரன் ஆக தான் போறான். ஏன்னா அது ஜாதகத்தில் ஏற்கனவே இருக்கு. அதே கோயிலுக்கு போனதுனால கொஞ்சம் ஈஸியாக ஆனாங்க, அவ்வளோதான். அந்த தகுதி அந்த லெவல் இருந்துச்சு அந்த ஜாதகத்தில். அதே கோயிலுக்கு போகாமல் இருந்தாலும் ஆயிருக்க தான் போகிறாங்க, ஒரு கோடீஸ்வரனாவோ அல்லது லட்சாதிபதியாவோ. ஆனால் அது சிரமப்பட்டு அவஸ்தைப்பட்டு கஷ்டப்பட்டு ஆயிருப்பாங்க. இது வந்து பணக்காரங்க அந்த ஃபிக்ஸடுன்றது வந்துருச்சு அவங்க ஜாதகத்தில், அதனால வாழ்றாங்க. ஆனால் அந்த தலைமுறை அடுத்த தலைமுறை இருக்கலாம். ஆனால் அதுக்கு அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு சார்ந்த விஷயங்கள் பண்ணாமல் இருந்தாங்கன்னா, வழிபாடுனா உடனே இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது மட்டும்தான் நினைக்க வேணாம். முன்னோர்களை குலதெய்வ வழிபாடு பண்றது வழிபாடு தான், இந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது இதெல்லாம் செய்யறது வழிபாடு தான். இந்த ரெண்டு விஷயத்தை செய்ய தவறிட்டா ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை வேணா நல்லா இருக்கலாம். ஆனால் அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்திலே அது தெரியும். ஒரு ஜாதகத்தை பார்த்தாலே முன்னோர்கள் சாபம் இருக்கா இல்லையான்றது தெரியும். அவங்களுடைய தலைமுறை தலைமுறை ஒரு ரெண்டு மூணு தலைமுறை கழிச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில அவங்க பொருளாதாரத்தை டோட்டலாக அடி வாங்குற மாதிரி தான் வரும். பெரிய அளவில் பாதிப்பு வரத்தான் செய்யும். சரி, அப்போ இப்போ அவங்க நல்லா இருக்கிறாங்க, கோயிலுக்கே போகலைன்னா அவங்க ஏற்கனவே செஞ்ச புண்ணியத்தினால இப்போ நல்லா இருக்கிறாங்க, அவ்வளோதான். அதாவது மூன்று வகையான கர்மாக்கள் இருக்குது. அந்த கர்மாக்களை நாம கழிக்க தான் பிறந்திருக்கிறோம். அப்போ இப்போ பணக்காரங்களா நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்க கோயிலுக்கு போகலைனாலும் நல்லா தான் இருக்க போறாங்க. ஆனால் அந்த பொருளாதாரத்தில் மட்டும் நல்லா இருக்கலாம், மற்றபடி இருக்கக்கூடிய மைனஸ் இருக்கத்தான் செய்யும். ஆனால் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க, ஒரு பொருளாதாரத்தில் ரொம்ப கீழே இருக்கவர், ஆனால் அவர் அப்படியே தான் இருக்காரு, ஏன் அப்படின்னு கேட்கலாம். இப்போ இந்த இடத்துல பொருளாதாரம் உள்ளவங்க இல்லாதவங்க நினைக்க வேணாம். நல்லா ஒரு விஷயத்தை கவனிங்க. இப்போ மக்கள்கிட்ட நிறைய முரண்பாடான விஷயம் இருக்கு பாருங்க. ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கோயிலுக்கு போகலைனாலும் பரவாயில்ல, மற்ற ஜீவராசிகளை கொடுமைப்படுத்த வேணாம். ஒன்று, கொடுமைப்படுத்தலைனாலும், அதாவது அதுங்களுக்கு ஒரு உணவு கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, கொடுமைப்படுத்தாமல் இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ உதாரணமாக புரியுற மாதிரி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எலி எலியை எடுத்துக்கங்க. பெரிய காங்கிரீட் வீடாகவே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் எலி வரத்தான் செய்யும், வந்துடும். அடித்து கொல்றது ஒன்று. இப்போ கிராமத்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மண் வீடு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த விஷம் எலி பேஸ்ட்லாம் ஒன்று வந்துச்சு இருக்குது தெரியுங்களா? இப்போ அதை தடை பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எலி பேஸ்ட்டை தக்காளியில் வச்சு இது பண்ணி அந்த எலியை கொல்றது. இப்போ அந்த எலியை கொன்று விட்டு மனுஷன் என்ன பண்ணுறான், போயிட்டு விநாயகரை கும்பிட்றா தோப்புக்கரணம் பண்றாங்க. இந்த எலி யாரு? விநாயகரோட வாகனம். இப்போ இந்த எலியை கொன்னுபிட்டு போய் விநாயகரை கும்பிட்டா அந்த விநாயகர் அருள் புரிவாரா? நீங்க எலிக்கு சோறுலாம் போட வேணாம். எலி என்ன பண்ண போகுது? மற்ற இந்த இது சார்ந்த கருத்தெல்லாம் எத்தனை பேர் சொல்லிட்டாங்க. எலி என்ன சாப்பாடுக்கு தான் தேடி வருது, சாப்பிடுது, இருக்கிறது என்று போகுது. இப்போ நீங்க அந்த எலிக்கு உணவு வைக்கலைனாலும் பரவாயில்ல, கொல்லாம இருங்க. இப்போ நீங்க கோயிலுக்கு போகலைனாலும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த எலியை கொன்னுபிட்டு நீங்க விநாயகரை போய் கும்பிட்றதுனால என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா மயில். இப்போ முன்னெல்லாம் கிராமத்து சைடு ஊருக்குள்ள மயில் வராது. இப்போல்லாம் ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னா கிராமத்து சைடு மயில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் எதுக்காக வயக்காட்டில் வந்து இது பண்ணுது? சாப்பாட்டுக்காக தான். ஏன் அதுக்கு செய்ய வீட்டில் எவ்வளவோ சோறு வேஸ்ட் பண்ணுறோம், ஏன் அந்த மயிலுக்கு செஞ்சா என்ன விரட்டுறாங்க, விரட்டி விடுறாங்க. ஆனால் மயிலை அப்படி விரட்டி விட்டு பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு, முருகன் கோயில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே போயிட்டு முருகனை போய் வழிபாடு பண்ணுறாங்க. அந்த நீங்கள் முருகன் கோயிலுக்கு போகலைனாலும் பரவாயில்ல, இந்த மயிலுக்கு சாப்பாடு வைங்க, நீங்கள் கோயிலுக்கு போன புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாம்பு. பாம்பை யாரும் கொல்லணும்னு போய் கொல்றது இல்லை. வீட்டுக்குள்ளே வந்தால் கொல்றது ஓகே, ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாவம் புண்ணியம் ரெண்டுமே பண்ணி தான் வாழ்ந்தாகணும். பாவம் மட்டுமே ஒருத்தன் பண்ணி வாழ போறதில்ல, புண்ணியம் மட்டுமே செஞ்சு ஒருத்தர் வாழ போறது வாழ போறது கிடையாது. பாம்பு அடிச்சு அந்த பாவன்றது வந்து தான் தீரும். எப்படின்னு கேட்டீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்தால் நம்ம அடிச்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை. வெளியில எங்கேயாவது போனால் அதை கம்முன்னு விட்டுருங்க. வெளியில எங்கேயாவது போனாலும் தான் பெரிய வீரன் காட்டுறதுக்காக அதை பிடிச்சி அடிச்சு இது பண்ணி கொடுமைப்படுத்தி இது பண்ணா ராகு கேது தோஷம் பாதிக்கத்தான் செய்யும். இந்த பாம்பை அடிச்சு கொன்னுபிட்டு போய் ராகு கேது கும்பிட்றதுனால வாழ்க்கையில் ஏதாவது நடக்க போகுது அதிசயம் ஒன்றும் கிடையாது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா குரங்கு. இப்போ இதுவும் ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த குரங்குக்கு ஒரு ஏதாவது ஒன்று, இப்போ அவங்க ஒன்றும் பெருசாலாம் சாப்பிட போறதில்ல, அதுக்காக யாரும் தேடி போயெல்லாம் வைக்க வேணாம். ஊருக்குள்ளதான் வருது, அதுக்கு ஏதோ ஒன்று வச்சுட்டு அது மாதிரி திண்டு கம்முன்னு போயிட போகுது. இது உங்களை யாரையும் வைக்க சொல்லின்னு சொல்ல, வைக்கவும் வேணாம். அதை பெருசாக அடிச்சு விரட்டுறது, இது பண்ணி அடுத்த ஊரில் கொண்டு போய் விடுறது, அதெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதும். இதையெல்லாம் பண்ணி போட்டு வீட்டுக்கு வந்தால் துரத்தி விட்டுவிட்டு போய் அனுமாரை போய் கும்பிட்டா, ஆஞ்சநேயரை கும்பிட்டா உங்களுக்கு என்ன நல்லது நடக்கும்? நீங்கள் கோயிலுக்கே போகலைனாலும் பரவாயில்ல, இப்போ ஆஞ்சநேயரோட அருள் வேணுமா? இந்த குரங்குக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. மூணு நேரம் நீங்கள் கூப்பிட்டு வச்சுனா சோறு போட வேணாம். எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும் பண்ணுங்க, ஏதோ ஒன்று வாங்கி போடுங்க, அதுவே ஒரு வகையில் புண்ணியம் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இது, இந்த நாய் எல்லா ஊர்லேயுமே இருக்கு, சுற்றிட்டு இருக்கும். அது என்னத்தை எதிர்பார்த்து வருது? கொஞ்சம் சோத்தை தான் எதிர்பார்த்து வருது. அதை வைக்கலாம்ல, அதுக்கு வைக்கலைனாலும் பரவாயில்ல, கல் எடுத்து அடிக்காமல் இருக்கலாம்ல. ஆனால் அதெல்லாம் விரட்டி போட்டு க நாய் அடிக்க வேண்டியது எதுவும் கொஞ்சம் கூட அதுக்கு சோறு வைக்கிறது கிடையாது, எதுவுமே பண்ணுறது கிடையாது. அதாவது எதுவுமே பண்ணலைனாலும் பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஆனால் எதுவுமே பண்ணாமல், அதாவது நாய்க்கு வந்து எதுவுமே நீங்கள் பண்ணாமல் இருந்தாலே அது புண்ணியம் தான். ஆனால் வந்து அது கல்லெடுத்து அடிக்கிறது, விரட்டுறது, இதெல்லாம் பண்ணிவிட்டு வீட்டு பக்கம் ஒதுங்க விடாமல், மழை வந்தால் கூட வீட்டு பக்கத்தில் ஒதுங்க விட மாட்டாங்க நிறைய பேர், நானே பார்த்துருக்கேன். அப்படியெல்லாம் பண்ணிவிட்டு இந்த தேய்பிரை அஷ்டமி வரும் பாருங்க. தேய்பிரை அஷ்டமி வர்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த பைரவர், பைரவரோட வாகனம் தான் நாய். இப்போ தேய்பிரை அஷ்டமிக்கு மக்கள்லாம் போயிட்டு இந்த தேங்காவில் தீபம் ஏற்றுறது, அடுத்தது பரங்கிக்காய் சொரக்காவா அதில் இது பண்ணி அதில் தீபம் ஏற்றுறது, பாகக்காயில் தீபம் ஏற்றுறது, பீட்ரூட்டில் தீபம் ஏற்றுறது, அந்த தீபம் இந்த தீபம் அதெல்லாம் ஏற்றி வழிபடுறீங்க. நீங்கள் இப்படி வழிபடலைனாலும் பரவாயில்ல, நாய்க்கு கொஞ்சம் சாப்பாடு போடுங்க, பைரவரோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்க கேட்டீங்கல்ல, இந்த மாதிரி இதெல்லாம் பணக்காரங்க செய்யலைனாலும் அவங்க இது படி நல்லா இருக்காங்க. ஆனா இந்த ஏழைங்க, ஏன்னா பணக்காரங்க இருக்க எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்ல வரல, ஏழைங்களாம் கெட்டவங்கன்னு சொல்லல, எல்லாருமே நல்லவங்க தான், எல்லாருமே கெட்டவங்க தான். அதை பத்தி நான் விளக்கம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த பணக்காரங்க அதெல்லாம் பெருசா இது பண்றது கிடையாது. இப்ப அதிகமா பொருளாதாரத்துல கீழே இருக்கவங்க தான் இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரிலாம் அதிகமா செஞ்சுட்டு இருக்காங்க. பணக்காரங்களா இருக்கவங்களும் இந்த மாதிரி செஞ்சாலும் அவங்களுக்கு இது பாதிப்பு வரத்தான் செய்யும். அதனால இந்த மாதிரி வழிபாடு பண்ணுனா, அப்புறம் இன்னொன்னு முக்கியமா பாத்தீங்கன்னா அகத்திக்கீரை. காலையில பாத்தீங்கன்னா அகத்திக்கீரையை புண்ணியத்துக்காக மாட்டுக்கு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா பீஃப் சில்லி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல இப்போ நந்தியை போய் கும்பிடுவாங்க. அதாவது காலையில் இதை பண்ணிட்டு அகத்திக்கீரை மாட்டுக்கு புண்ணியத்துக்காக கொடுத்துவிட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா பீஃப் சில்லி, இது எல்லாரையும் சொல்ல வரல, சில பேர் இப்படி இருக்கிறவங்கள சொல்கிறேன், பீஃப் சில்லியை சாப்பிடுவாங்க. அடுத்த நாள் கோயிலுக்கு போனால் நந்தி பகவான் நந்தியை போய் கும்பிட்டு வருவாங்க. இப்படி பண்ணுனா அந்த சாமியோட அருள் கிடைக்குமா? கிடைக்காது. நீங்கள் இதெல்லாம் இவங்க இந்த ஜீவராசிகளுக்கும் எதுவும் செய்யலைனாலும் பரவாயில்ல, அதுக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரவத்தை செய்யாதீங்க. இப்போ பணக்காரங்களாம் இதெல்லாம் நல்லபடியாக செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க எதுவுமே செய்யறதில்ல. யாருக்கு பெரு பெருசாக சில பேர் பாருங்க, இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன இந்த ஜீவராசிகள் பணக்காரங்க எத்தனை பேர் இது பண்றாங்க, அதுக்காக ஏழைங்க எல்லாரும் இப்படி பண்றாங்கன்னு நான் சொல்ல வரல, குறிப்பிட்ட சில பேர் அப்படி இப்படி இந்த முரண்பாடான இந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு நீங்க கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணா என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போறதில்லை. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கோயிலுக்கு யாரையும் போவேணான்னு சொல்ல, கோயில்ல பவர் சக்தி இல்லைன்னு சொல்ல வரல, கோயிலுக்கு எல்லாரும் போங்க. கோயிலுக்கு போறீங்களோ இல்லையோ, இப்போ இந்த ஜீவராசிகளை கொடுமைப்படுத்தாம இருங்க. முடிஞ்சா ஏதாவது செய்யுங்க, முடியலையா எதுவும் செய்யாம விட்டுருங்க கம்முன்னு. படைச்சவன் பார்த்துக்குவான், யாருக்கு எப்போ எந்த டைம்ல என்ன வேணும்னு சொல்லி அவன் பார்த்துக்குவான். அதனால யாருக்கும் உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது ஜீவராசிகளுக்கும் உபத்திரவம் செய்யாம இருந்தா போதும், அதுவே பெரிய புண்ணியம் தான். கோயிலுக்கு போய் தான் புண்ணியத்தை சேர்க்கணுன்ற அவசியம் எதுவும் கிடையாது.
இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.